அடிக்காதப்பா, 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 அடிக்காதப்பா.
செஞ்சி அருகே கஞ்சா போதையில் அலப்பறை செய்த இளைஞரை பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து கை கால்களை கட்டி போலீசாரிடம் ஒப்படைத்த வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஜெயங்கொண்டம் பகுதிக்கு அருகே உள்ள பையூரைச் சேர்ந்த இளைஞர் லோகேஷ். இவர் கஞ்சா போதையில் அப்பகுதியில் அலப்பறையில் ஈடுபட்டு நடந்து செல்பவர்களிடம் வம்பிழுத்து சண்டையிட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இளைஞருக்கு தர்ம அடி கொடுத்து கை கால்களை கட்டி போட்டு செஞ்சி போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தலைமை காவலர் முனியப்பனிடம் கஞ்சா போதையில் இளைஞர் சண்டையிட்டதோடு தகாத வார்த்தைகளால் ஒருமையில் பேசியுள்ளார். இதனை அடுத்து கஞ்சா போதையில் தர்ம அடி வாங்கிய இளைஞரை கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளித்து போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் கஞ்சா போதையில் இளைஞர் அலப்பறை செய்து பொதுமக்களிடம் சண்டையிடும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
அடிக்காதப்பா, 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 அப்படியே கட்டுப்பா, கவர் போட்டு கட்டுப்பா. எடுத்து அவன்கிட்ட கட்டுப்பா, அவன்கிட்ட கட்டுப்பா. ஆமா, செல்ல அவன்கிட்ட குத்துப்பா, அவன்கிட்ட செல்ல அவன்கிட்ட குத்துப்பா.
அவங்கள வச்சே ஒண்ணும் பண்ண முடியல, நம்மள வச்சா என்ன பண்ண முடியும் சொல்லு?
நாங்க எங்கடா சொல்றோம்? தூக்கிடா சொல்றோம் முன்னாடி.
ஒச்சுனா ஒச்சுன்னு முள்ள போயிடுவான் அவன். ஒரே ஒரு தான். கம்மனுங்கறியா? ஈத்தனை ஈத்தனை பையன் நீ தூக்கின்னு பாருங்க.
அவனை கீச்சினா.
ஹாஸ்பிட்டல்.